வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் அன்புடன் சாந்தி மேம். இந்த வீடியோவில் நம்ம mole ரிலேட்டட் கொஷின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷினை ஹீலியத்தை வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்கலாம். Number of atoms in 4 moles of helium. Find the number of atoms in 4 moles of helium. சரி, எந்த விதமான mole ரிலேட்டட் கொஷின்ஸ் கேட்டிருந்தாலும் நமக்கு தெரிய வேண்டிய ஃபார்முலா இதுதான். Given mass by molar mass is equal to number of particles by Na. So இது நமக்கு வந்து பண்ணும்போதும் நமக்கு கிடைக்கிறது என்ன தெரியுமா? mole தான். அதே மாதிரி இந்த ஃபார்முலா படியும் நமக்கு கிடைக்கிறது mole தான். சில நேரத்தில் நமக்கு கிவன் மாஸ் கேட்கலாம், சில நேரத்தில் நம்பர் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் கேட்கலாம். அதனால நம்ம இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி இப்படி ஒரு ஃபார்முலா வச்சுக்கிட்டோம்னா என்ன மாதிரியான கொஷின்ஸ் கேட்டாலும் நம்மளால் எளிதாக எழுத முடியும். ஸோ இங்கே நமக்கு கேட்டிருக்கிறது என்ன தெரியுமா? Number of atoms. So இங்கே நீங்கள் பாருங்கள், நம்பர் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ். நம்பர் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ்ங்கிறது எதெல்லாம் குறிக்கிறது தெரியுமா? ஒரு ஆட்டத்தை, இல்லாட்டினா ஒரு மாலிகுலை, இல்லாட்டினா ஒரு நமக்கு வந்து அயான்ஸை வந்து குறிக்கும். பட் இங்கே நீங்கள் கொடுத்துருக்கிற கொஷினை பார்க்கணும். ஹீலியம் வந்து ஒரு மோனோ அட்டாமிக். ஸோ அப்போது ஆட்டம் தான் கொடுத்துருக்கு. அப்போ நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸை கண்டுபிடிக்கிறது நமக்கு ஈஸி. அதாவது நம்ம எடுக்க போகிற ஃபார்முலா என்ன தெரியுமா? இந்த ஃபார்முலா தான். ஸோ நம்பர் ஆஃப் பார்ட்டிகிளுக்கு பதிலாக இப்போ நான் எழுத போகிறது number of atoms. Number of atoms by Na is equal to mole. So இந்த ஃபார்முலாவை தான் நான் எடுத்திருக்கேன் இப்போ. ஸோ நம்பர் ஆஃப் ஆட்டம் தான் கேட்டிருக்காங்க. mole வந்து அவங்க ஆக்சுவலாக கொடுத்தாச்சு, 4 moles நமக்கு கொடுத்தாச்சு. எண்ணியை வந்து ஒரு கான்ஸ்டன்ட், அவகட்ரா கான்ஸ்டன்ட். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதனால் இந்த எண்ணியை வந்து இந்த சைடு கொண்டு போயிடலாம் இல்லையா? ஸோ mole வந்து நமக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்கு. ஸோ 4 இன்ட்டு எண்ணியுடைய வேல்யூ என்ன தெரியுமா? 6.022 into 10 raise to 23. இந்த நம்பர் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன நம்பர் கிடைக்குதோ அவ்வளோ atoms வந்து இந்த 4 moles of ஹீலியத்தில் வந்து நமக்கு இருக்குன்னு அர்த்தம். ஸோ பண்ணி பார்த்துடலாமா? ஸோ 4 இன்ட்டு 6.022 எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள், 24.088 கிடச்சிருக்கு இல்லையா? ஸோ 24.088 atoms வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு 10 raise to 23. எப்பவுமே நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் எழுதணும் இல்லையா? அதனால் இந்த டெசிமலை வந்து லெஃப்ட்டுக்கு கொண்டு போயிடுவோம். அப்புறம் நமக்கு கிடைக்கிறது என்ன பாருங்கள், 2.4088 இன்ட்டு லெஃப்ட்டுக்கு நம்ம கொண்டு வந்துட்டதுனால ஒரு நம்பரை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். 10 raise to 24 atoms வந்து present in 4 moles of helium. Thanks for வாட்சிங்.